வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறளை கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறோம். குறிப்பா அதோட முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. இது சும்மா கடவுளை வணங்குற பாடலா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதாச்சும் ஆழமான தத்துவம் இருக்கா? இத பத்தி கொஞ்சம் அலசலாம்.
ஆமா, நிச்சயமா. திருக்குறளோட ஆரம்பமே ரொம்ப ஆழமானதுதான். அந்த முதல் 10 குறள்லயே நிறைய விதமான புரிதல்களுக்கு இடம் இருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட தத்துவ பார்வையோட இது எப்படி பொருந்துதுன்னு இன்னைக்கு பேசலாம்.
சரி, கடவுள் வாழ்த்துன்னு சொன்னாலே பொதுவா பக்தி சம்பந்தமான எண்ணங்கள் தான் நமக்கு வரும். ஆனா இந்த அதிகாரத்தை மொத்தமா பார்க்கும்பொழுது அங்க சொல்ற இறைத்தன்மை எப்படி இருக்கு? ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ உருவத்தையோ அது குறிக்குதா?
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. குறள் எந்த ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தையும் பெருசா காட்டல. ஆதி பகவன், வாலறிவன், மலர்மிசை ஏகினான், என் குணத்தான், இந்த மாதிரி சொற்கள் தான் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட கடவுளை சொல்ற மாதிரி இல்லாம ரொம்ப அடிப்படையான இந்த பிரபஞ்சத்தோட மூலமா இருக்கிற ஒரு சக்தி இல்ல ஒரு தன்மை, அதை குறிக்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இங்கதான் பாந்தீசம், அதாவது பாந்தீசம் அப்படிங்கிற ஒரு தத்துவ பார்வை கொஞ்சம் உள்ள வருது.
பாந்தீசம், அதாவது எல்லாமே கடவுள், இந்த பிரபஞ்சமே தெய்வீகமானதுங்கிற பார்வை, சரிதானே? இது எப்படி இந்த கடவுள் வாழ்த்து அதிகாரத்தோட இணையுது?
சரியா சொன்னீங்க. அந்த பார்வைப்படி கடவுள் எங்கேயோ தனியா இல்ல, இந்த பிரபஞ்சமாவும் இதுல இருக்கிற எல்லாமாவும் அவரே இருக்கார். கடவுள் வாழ்த்து அதிகாரத்துல வர்ற வர்ணனைகளை பார்த்தா அது இப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கின எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற ஒரு அடிப்படை உண்மையையோ சக்தியோ சொல்ற மாதிரி தோணுது. பாக்குறதுக்கு இடம் கொடுக்குது.
ஓஹோ, இது நாம வழக்கமா நினைக்கிற கடவுள் கருத்துல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கே. சரி, இந்த மாதிரி கடவுள் வாழ்த்து அதிகாரத்தை புரிஞ்சுக்கிட்டா அது குறள்ல வர்ற மத்த அறநெறி கருத்துக்களை பாக்குற விதத்தை மாத்துமா? அதுல ஏதாவது தாக்கம் இருக்குமா?
நிச்சயமா. இப்போ பாருங்க, கடவுள் எங்கோ வெளியே இருக்காருன்னு நினைக்காம இந்த பிரபஞ்சமே, இதுல இருக்கிற ஒவ்வொரு உயிரும் கூட தெய்வீகமானது அப்படின்னு இந்த பாந்தீச பார்வையில பார்த்தா அப்போ அடுத்தடுத்து வர்ற அறங்களுக்கு ஒரு புது அர்த்தம் கிடைக்கும்.
எப்படி?
அதாவது பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது, கொல்லாமை, அன்பு காட்டணும், இதெல்லாம் வெறும் கட்டளை மாதிரி இல்லாம நம்ம கூட இருக்கிற அதே தெய்வீக பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியான மற்ற உயிர்கள் மேல நாம காட்டுற மரியாதையா, ஒரு இயற்கையான கடமையா மாறிடும். இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆழமான சுற்றுச்சூழல் பார்வைக்கும் கூட வழிகோழலாம்.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்போ முதல் அதிகாரத்துல சொல்ற இறை வணக்கங்கிறது பின்னாடி வர்ற அற வாழ்க்கைக்கான ஒரு தத்துவ அடித்தளத்தை ஒரு வித்தியாசமான கோணத்துல கொடுக்குதுன்னு சொல்றீங்க. சரி, வள்ளுவர் இப்படிதான் நினைச்சு எழுதினாரான்னு நம்மால உறுதியா சொல்ல முடியாதுதான். ஆனாலும் அந்த வரிகள் இப்படி ஒரு வாசிப்புக்கும் இடம் தருதுங்கிறது முக்கியம் இல்லையா?
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம். குறளோட சிறப்பே அதுதான். பல நூற்றாண்டுகளா பலவிதமான வாசிப்புகளுக்கு அது இடம் கொடுத்துட்டே இருக்கு.
இந்த பாந்தியஸ்ட் வாசிப்புங்கிறது கடவுள் வாழ்த்து அதிகாரத்தோட மையத்திலிருந்து நாம எடுக்கக்கூடிய ஒரு தத்துவ சாத்தியம். அந்த இறைத்தன்மை பற்றிய வர்ணனைகள்ல இருக்கிற பொதுத்தன்மையும் பிரபஞ்ச மூலத்தை தொடுற விதமும் இந்த வாசிப்புக்கு வலு சேர்க்குது. இது மட்டும்தான் அர்த்தம்னு சொல்ல வரல, ஆனா இதுவும் ஒரு முக்கியமான ஆழமான பார்வை.
அப்போ திருக்குறளோட தொடக்கமே ஒரு பரந்த, எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு பிரபஞ்ச பார்வையை முன்வைக்க கூடுங்கிறது தான் நாம இன்னைக்கு பார்த்த ஒரு முக்கியமான விஷயம். இது கடவுளை பத்தின நம்ம சிந்தனைகளை இன்னும் கொஞ்சம் விரிவாக்க உதவுது.
சரிதான். இது வெறும் ஒரு வழிபாட்டு பகுதிங்கிறத தாண்டி ஒரு தத்துவ ரீதியான திறப்பாவும் இருக்குது.
அற்புதமா சொன்னீங்க. சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. திருக்குறளோட முதல் அதிகாரத்துல இப்படி ஒரு பான்டீஸ் சாயல் இருக்குன்னு நாம எடுத்துக்கிட்டா, அது குறள் சொல்ற மற்ற வாழ்க்கை நெறிகள், அதாவது இல்லறம், துறவரம், இதையெல்லாம் நீங்க எப்படி பாப்பீங்க? அந்த நெறிகள் வெறும் சமூக ஒழுங்குக்கான விதிகளா தோணுமா, இல்ல பிரபஞ்சத்தோட இயங்கி வாழ்றதுக்கான ஒரு வழியா தோணுமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.